ஒரு குளிர்ந்த கிறிஸ்துமஸ் இரவு. பனி மெதுவாக பூமியை மூடிக் கொண்டிருந்தது. வானத்தில் ஆயிரம் நட்சத்திரங்கள் சின்ன சின்ன விளக்குகள் போல மின்னின. அந்த அமைதியான இரவில் ஒரு பெரிய கிறிஸ்துமஸ் மரம். அதன் கிளைகளில் சிவப்பு, பச்சை அலங்காரங்கள், மின்னும் மணி ஒலிகள், ஒளிரும் நட்சத்திரம் உச்சியில். அந்த மரத்தின் கீழே ஒரு பெரிய பூனை. அதன் முகத்தில் குழந்தை போன்ற சிரிப்பு. அவனுக்கு அருகில் ஒரு சின்ன எலி, சிறிய உடல், ஆனால் கண்களில் முடிவில்லாத சந்தோஷம். இன்று அவர்கள் எதிரிகள் அல்ல, இன்று அவர்கள் நண்பர்கள். ஏனெனில் இன்று கிறிஸ்துமஸ். வாவ், இவ்வளவு அழகாய் இருக்கு என்று எலி மகிழ்ச்சியுடன் சொன்னது. பூனை மெதுவாக சிரித்தது. இந்த ஒரு நாள் மட்டும் சண்டை எல்லாம் மறந்துடலாம். இருவரும் சேர்ந்து பரிசு பெட்டிகளை திறந்தார்கள். சிவப்பு ரிப்பன், பச்சை கவர், வண்ண வண்ண பொம்மைகள். அந்த சந்தோஷம் பனி போல மென்மையாக இருந்தது. அந்த நேரத்தில் மரத்தின் உச்சியில் இருந்த நட்சத்திரம் சிறிது அதிகமாக ஒளிர ஆரம்பித்தது. மெதுவாக, மிகவும் மெதுவாக. நீ கவனிச்சியா என்று எலி கேட்டது. பூனை மேலே பார்த்தது. அது நம்மை கூப்பிடுற மாதிரி இருக்கு. அடுத்த நொடி ஒரு மென்மையான காற்று வீசியது. மணி ஒலிகள் சத்தமாக ஒலித்தன. நட்சத்திரத்தின் ஒளி பெரிதாகி அந்த ஒளி இருவரையும் சுற்றி கொண்டது. கண்களை மூடும் முன் எலி சொன்னது, பயப்படாதே, நான் இருக்கேன். கண்களை திறந்த போது அவர்கள் இருந்த இடம் மாறி இருந்தது. அங்கே மரங்கள் பேசின, பனி பாடியது, நட்சத்திரங்கள் சிரித்தன. ஒரு மென்மையான குரல் கேட்டது, வரவேற்கிறேன். இது கிறிஸ்துமஸ் நட்பு உலகம். இங்கே வருபவர்கள் நட்பு, அன்பு, தியாகம் இவற்றை உணர்ந்தால்தான் திரும்ப செல்ல முடியும். பூனை எலியை பார்த்தது. எலி பூனையை பார்த்தது. நாம் சேர்ந்து தான் போகணும். அந்த நொடியில் ஒரு கதவு திறந்தது. அடுத்த பாதை ஒரு மெல்லிய பாலம். ஒருவரை ஒருவர் நம்பினால்தான் இந்த பாலம் தாங்கும். எலி நடுங்கியது. நீ என்னை விடமாட்டியே? பூனை மென்மையாக சொன்னது. விழுந்தாலும் நான் இருக்கேன். கைகளை பிடித்துக்கொண்டு இருவரும் நடந்தார்கள். பாலம் உறுதியானது. கடைசியில் ஒரே ஒரு பரிசு. இதில் ஒருவருக்குத்தான் திரும்பும் வழி. எலி உடனே சொன்னது, அவன் போகட்டும், அவன் பெரியவன். பூனை உடனே மறுத்தது. இல்ல, அவன் சின்னவன், அவனுக்குத்தான் எதிர்காலம். அந்த நொடியில் ஒளி பிரகாசித்தது. இதுதான் கிறிஸ்துமஸ், தியாகமும் அன்பும். ஒரு பெரிய ஒளி, மென்மையான காற்று, கண்ணை மூட வைக்கும் பிரகாசம். கண்களை திறந்த போது அவர்கள் மீண்டும் கிறிஸ்துமஸ் மரத்தின் கீழ். பனி விழுந்து கொண்டிருந்தது. மணி ஒலிகள் மெதுவாக. எலி சிரித்தது. நாம் மாறிட்டோம். பூனை தலையசைத்தது. கிறிஸ்துமஸ் ஒரு நாள் இல்ல, ஒரு உணர்வு. நட்சத்திரம் மின்னியது. பனி மெதுவாக விழுந்தது. அந்த இரவு சின்னவர்களுக்கு ஒரு கனவு, பெரியவர்களுக்கு ஒரு நினைவூட்டல். அன்பு, நட்பு, தியாகம் இவை இருந்தால் எந்த நாளும் கிறிஸ்துமஸ் தான். ஹேப்பி கிறிஸ்மஸ். வீடியோ பிடித்திருந்தால் ஒரு லைக், ஷேர், கமெண்ட், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.